මට හතර පස් පාර කියන්න බෑන මේක කොයිටත් ලියල දිවා අබ නද අදහම නම් කරන්න ඇගල තකොට ඕඩ නට වාඩියන කොළුවන්න්නේ ක් එම කිය ල ති ගො යැ දියල දයන්න පැනෙන මංගයින්න ැරන්න ඔවා කරන්න බෑ මෙහි සුපෙරි සොර තවපුුට කියති න වඩින් ගියන්න තපුුට කිය ති නවා හදරී अ ළුව සता වෙනස්कार තම තිය अभ सම්ता වෙනස්कार තියක मख कर කිය අම තාම ආ්ු පක්සද භිපක්ෂද කියල තරය කරන මස්වාදන මාව මයි පොටික ල හ පාල මැදුවන දෙ මේක හොයර නිීර තියවාද මේක මේ විවක්ෂන අයකරය කියර ना मैं नहीं पनानाचचना मप श එම කොයිවත් වියල නෑට හතර පොස් පාර කියන්න බෑනේ මේක කොයිවත් ලියල තිනවා අ නද අද හ නම් කරන්න ඇගල ක එකොට ඕන න වාඩියන පුළලන්න්නේ ක් එම කියෙන ලියල තියන ගො ලියල තියන්න පෙනෙන මංගයි නැගන්න ඔවා කරන්න බෑමිහි තට කියති න වඩින් ියන්න තකට කියති න අ කොළුවන්නේ සම්්‍රතා වෙනස් කර තම තියන්නි සම්ප්‍රතා වෙනස් කරලා තියෙන් එතුකොට මකත් ක ග න එක කිය අම තාම ආණ්ු පක්ෂද භවිපක්ෂක කියල ීරයරලන මස්වාදදින ාවේ මයි පොටික ලන හ පාලි මැදුව ක මේක හොයර ලියර තියවාද මේක මේ විවක්ෂන අයකරය කිය அப்படி எடுத்து நேனே பூட்டுக்கு ஏத்தியன்னா அது கீழே வாடிக்க இருக்கோம் ஓகே ஏதாவது கேள்வி கேட்கறேன்னா நீங்கள் கேட்கலாம் மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இது வந்து யாரு சஜித் பிரேமதாசான்ற கதறையாம் அது இளம்பட்டுமா உண்டு நான் சொன்னேன் எங்கேயா வெளியிருக்கேன்ட்டு தமிழென்றா ரைட் ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் முசுதிகாரன் இதான் பாராளுமன்றம் அங்க வந்து சபாநாயகர் இருப்பார் என்னடா மதம் புதுசாக வந்திருக்கேன் பிச்சை போட்டால் அனைவருக்கும் நன்றி முக்கியமா சாவச்சேரியிலிருந்து அந்த வெற்றி எனக்கு அது தமிழன் என்றதுக்கு ஒரு வெற்றி ஹா

அந்த நம் அஞ்சு நம்பரும் நான் வந்த பிறகு பாத்திர திருப்பி அடிப்பண்ணி ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே அப்போ இந்த பக்கம் வந்துருக்கணும் அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன்னா வேறு எதாவது கேட்கணும் கேட்கலாம் ஒரே பொம்பளை கடும் பொம்பளை இருக்கு மின் ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்ல வரும் பிறகு எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மண்டைக்கு வருவேன் வரவேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன் வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி நான் அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் ஜஸ் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்

ஏவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அண்ணாக்கு சந்திரசேகரன் வந்து காய்ச்சிட்டு போற இசைவெளி போட்டு வாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சி அனுப்பிட்டுருக்காங்க என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவோட போயிருந்தாலும் விருப்பினர் வெளியே சஜித்தோட போயிருக்கிற இல்லை பாப்பா பார்லிமெண்ட்டு வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் தரப்படும் அது நான் அந்த விட மாட்டேன் கஷ்டப்பட்டு படித்தது நான் போலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ வாழ்க்கையில் உயிர் போயிட்டு ஏஸ் உயிர் போயிட்டு முதலாவது நான் வந்து என்ன முடிஞ்ச இப்போ பிறகு கட்டாயம் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கல் ஒன்றுமே இருக்காது நோர்த்தன் ஈஸ்ட்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுத்தி காட்டிட்டேன் சரியான கவலையா இருக்கு கௌசல்யா இருந்துருக்கணும் பக்கத்துல அது இருக்கணும் பட் அங்கே போய் கொண்டு இந்த தங்கத்தை இருக்கேன் இன்னொரு இருப்பற நான் மானசபை போயிருவேன் வந்திருக்கும் கௌசலா அந்த நாள்ல இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவிய வாக்கில நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராவணும் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதில் கொஞ்சம் புறம்போ வெயிட் இது வந்து இருக்கிற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அது எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் வெயிட்

പറලා දෙන්න ആ ഹലോ ആ ഞാൻ വന്നോ ഓടാൻ രൂപയാണ് സാണกินナン സാണംกินന്നോ കാളിൽ ഇതാ കാളിൽ പുസ്തകカードガールോ ചൊല്ലുന്നു ഓരോ കഥയൊക്കെ അരക്കി വെട്ടോണ്ടി പാദം എന്നാ പിനാവെന്നെക്കൊണ്ട് ഇന ഉപ്പർതനങ്ങു എന്നെ കഷ്ടപ്പെട്ട ഉപ്പർതനങ്ങു വലിയ താങ്ക്യൂ ഓക്കേടാ വേറെ എന്നാ ഒരു പക്കം പമ്പലം സീരിയാണ് ആരംഭിക്കാമോ ഒമ്പത് നാപ്പത്തി പതിനൈറ്റ് ആർദിനു